வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை மார்கழி மாதம் பதினெட்டாவது நாளில் அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரம் சிறப்பு மிக்க பாசுரம். மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய பாசுரங்களிலே உகந்த பாசுரம், இறைவனுக்கு அருளை கொடுக்கக்கூடிய பாசுரம். பந்தார் விரலி பாரம்மா எங்களை, உந்து மத களிற்றான் ஓடாத தோல்வலியான், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைதரவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன கான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமர கையால் சீரோர் வள ஒலி எலிப்ப வலை ஒலி ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ எம்பாவாய் என்று அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசரம். திருப்பாவையிலே எம்பெருமானுக்கு உகந்த பாசரம் என்ற சிறப்பை பெற்ற பாடல் இது. இருமுறை ஓதப்படுவது நப்பின்னை பிராட்டியை எழுப்பும் பாடல். பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் இறைவனிடம் செல்ல வேண்டும் என்பது வைணவ நெறி. ஆர்வ மிகுதியால் அதனை மறந்து முறை தவறி பலராமன், கண்ணன் இவர்களை எழுப்ப தலைப்பட்டார். இப்போது முறை தெரிந்து செயல்படுகிறார். சாதாரண காலங்களில்தான் முறையெல்லாம் பிரேமை அதிகரித்து பக்தி நிலையிலே முறை தவறுவது இயல்பு. ஆத்திரம் கொண்டவருக்கு கிளியே சாத்திரம் உண்டடி என்பார் மகாகவி பாரதியார். சீதா பிராட்டியை விடுத்து பகவானை பற்றிய சூப்பனகையும், பகவானை விடுத்து பிராட்டியை பற்றிய ராவணனும் அழிந்து போனார்கள். முறையே அழிந்து சொல்லப்பட்ட விபிடன், அனுமான் போன்றவர் போன்று வாழ்ந்தவர்கள் சித்திரக்கூடத்திலே சீதா பிராட்டியினுடைய மார்பகங்களை காக்காவாக வந்து கொத்தினான் இந்திரனுடைய மகன். அவனுடைய பெயர் காக்காசூரன். உதிரம் மேலே விழ எழுந்த ராமன் அவன் மீது தர்ப புல்லை பிரம்மாஸ்திரமாக ஏவினார். காகம் ஏழுலகமும் பறந்து வேண்டியும் யாருமே உதவவில்லை. திரும்பி வந்து பிராட்டியின் காலிலே விழுந்து அவன் தலையை பகவான் திருவடிகளிலே வைத்து அவனையும் கொல்லாமல் காத்தாள் சீதா பிராட்டி. இந்த உலகிலே குற்றம் செய்யாதவர்கள் யார் என்று தன்னையே கொடுமைப்படுத்திய அரக்கர்களையும் அனுமானிடமிருந்து காத்தவள் அன்னை சீதா பிராட்டி. அவளுடைய பெருமை பேசும் பாசுரம் இது. மதம் உந்து களிற்றான், மதம் பொருந்துகின்ற யானைகளை உடையவன், செலுத்தவன். ஓடாத தோல்வலி என்ன புறமுதுகு காட்டி தோல் வாலிபன், வலியன் கூட சொல்லலாம். கந்தம் கமழும் வாசனை வீசுகின்ற சொல்லுவார்கள். கடைனா வாயில் கதவு. மாதவி பந்தல்னா குருகத்தி மலர் பந்தல். பந்தார் விரலினா பந்து பொருந்திய விரல்களை உடையவள். மதம் சொரிகின்ற யானையை செலுத்தும் வலிமை பெற்றவனும் புறமுதுகு காட்டி ஓடாத தோல் வலிமை உடையனுமான நந்தகோபனுடைய மருமகளே நட்பின்னா பிராட்டியே, நறுமணம் வீசும் சுழலை உடையவளே, வந்து வாயல் கதவு திறப்பாயாக. பொழுது விடிவதற்கு அடையாளமாக கோழிகள் ஊரெங்கும் கூவுகின்றன, காதில் விழவில்லையா? குருகத்தி மலர் பந்தலின் மீதிலுள்ள குயில்கள் பலகாலும் கூவுகின்றன, இதுவும் செவியில் விழவில்லையா? கண்ணனோடு பந்தாடி பந்தை கையிலே பிடித்த வீரர்கள் உடன் உறங்குவளே, உனது கணவன் கண்ணானது திருப்பெயர்களை நாங்கள் பாடுகிறோம். நீயும் இக்குழுவிலே சேர்ந்து பாட அழகிய தாமரை போல் சிலந்த உனது திருக்கையால் சிறந்த வளைகளை வளையல்களை ஒளி செய்து நடந்து வந்து மகிழ்ச்சியுடன் கதவை திறக்க வேண்டும். உந்து மத களிற்றான்னா முதல்ல மதம் உந்துகிற களிகளை உடையவனே, யானைகளை உந்துபவனே, செலுத்துபவனே, யானை வலிமை பெற்றவனே. இங்கு யானை எது எனில் வசுதேவருக்கு யானைகள் உண்டு. நந்தகோபர் அவனது நண்பர். இங்குள்ளது அங்கும் அங்குள்ளது இங்குமாய் பரிமாற்றம் உண்டு என்பது வரை.
ஓடாத தோல்வலியன், புறமுதுகு காட்டி ஓடுவது என்பது ஆயர்களிடம் இல்லை. மன்னன் நந்தகோபருடன் இவ்வளவு இல்லவே இல்லை. வலிமை படைத்த கம்சன் கூட வஞ்சனையாக கண்ணனை அழிக்க முற்பட்டானே தவிர படையெடுத்து வரவில்லை. காரணம் ஆயரிடம் உள்ள பயம். கையிலே மாடு மேய்க்கும் கோல் இருப்பினும் விரோதிகளை கண்டால் அதிலே வேலை சுருகி போருக்கு கிளம்பும் ஆற்றல் மிக்கவர்கள் ஆயர் தலைவர்கள். நந்தகோபாலனுடைய மருமகளே, நந்தகோ நந்த குலத்திலே தலைவன் நந்தகோபன். அதனை பெருமையுடைய உடையவனானும் ஆயர் மங்கர் மங்கையர் பேர் சொல்லும் சொல்லி கூப்பிடும்படி அத்தனை எளியவன். அவனுடைய மருமகள் எழுப்பப்படுகிறார். மாமனார் பெருமையை சொன்னால்தான் அவளுக்கு மகிழ்ச்சி. சிறையிலே இருந்த சீதை, என் மாமனார் தசரதன் இருந்திருந்தால் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பரிதாபம் நேர்ந்திருக்குமா என்று கூறினாளாம். பெயரை குறிப்பிட்டு நட்பின்னா என்று அழைக்கிறார்கள். பிராட்டி முன்னிட்டுத்தான் இறைவனை அடைய வேண்டும் என்பது வைணவ நெறி. பரமபதத்திலே லக்குமி, வராக அவதாரத்திலே பூமி பிராட்டி, கண்ணனாக வந்தபோது நற்பின்னை. இவர்களுக்கே ஏற்றம். ஏழு எருதுகளை வென்ற இவளை கண்ணன் மணந்தான் என்பது தனி கதை. நற்பின்னைனா அழகான தமிழ் பெயர், பின்னே பின்னால் வந்தவள் என்றும் சொல்வார்கள். கந்தம் கமழும் குழலி கடதிரவாய், எம்பெருமானுடைய மனங்கள் அனைத்தும் நிறைந்தவன். சர்வ காந்தம், அவனுக்கு மனமூட்டும் வாசனை நிறைந்த குழல் இவளுடையது. நற்பின்னையின் பெருமையை கூறி அவளை கதவை திறக்கச் சொல்கிறார்கள். மறுபடியும் பழைய கதை. பொழுது விடிந்து விட்டதா, அடையாளம் என்ன என்று அவள் கேட்கிறாளாம். வந்தெங்கும் கோழி அழைத்தன கான், கோழி கூவுவது காதில் விழவில்லையா? ஒரு கோழி கூவினால் பொழுது விடிந்திடுமா? இல்லை, ஊர்கோழிகள் முழுவதும் எழுந்து கூவு கூவுகின்றன. வந்திங்கு கோழி அழைத்தன கான், கடமை செய்ய குரல் கொடுக்கின்றன. கோழி அழைப்பதின் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோ. நாச்சியார் திருமொழியில ஒரு பாடலை அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடியிருக்கிறாங்க.
மாதவி பந்தல் மேல் கூவின கான். அந்த குருகத்தி மணல் பந்திலே குயிலினங்கள் கூ கூ என்று கூவுகின்றன. ஒரு முறை அல்ல, பல முறைகள். குயில் இனிய குரலுடையது. அது தங்குவது மலர்படுக்கை, அதாவது குருகத்தி மலர் பந்தல்லாம். உலக நினைவின்றி பரம்பொருளே நினைத்திருக்கும் பக்தன் மகிழ்வது போல மாதவி பந்தலில் கவலையின்றி இசை பாடுமாம் குயில். பந்தார் விரலி, கண்ணனும் பின்னும் இரவிலே பந்தாடி அந்த பந்தை கையிலே வைத்தபடி உறங்கு விடுவாராம். நட்பின்னே அவளது விரல்களில் அந்த அடையாளம் எப்போதுமே இருக்குமா. இங்கே அற்புதமான விளக்கங்களை உரை எழுதிய முன்னோர்கள் சான்றோர்களால் தரப்படுகின்றது. இவளது ஒரு கையிலே கண்ணன் பகவான், மறுகையிலே பந்து. உலகை ஒரே கையிலும் இறைவனையும் ஒரே கையிலும் வைத்திருப்பவள். ஒரு கையிலே நாராயணா என்றும் மறு கையிலே அந்த பந்தின் இடையிலே இருப்பவன் ஜீவன், உயிர். இந்த உயிரை இறைவனிடம் சேர்க்கும்படியே புருஷகாரத்தை செய்பவள் அவள். உன் மைத்துனன் பேர்பாடி, கதவை திறந்து எங்களை உள்ளே வரவிட வேண்டும். நாங்கள் வந்திருப்பது கண்ணனான உன் கணவன் புகழ்பாட. மைத்துமை என்றால் உடல். கண்ணனுக்கும் எனக்கும் ஊடல் நடைபெறுகிறே, நாங்கள் உன் பக்கத்தில் இருந்து உனக்காக கண்ணனுடன் வாதாடுவோம். பெற்றோர்களிடையே சலசலப்பு நேர்கையிலே பிள்ளைகள் தாய் பக்கம் நிற்பார்கள். அந்த கருத்தை தான் சொல்றாங்க. உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் மகிழ்ந்து, அழகிய கை பிராட்டியுடையது. தாமரை கண்ணனை விரும்பும் தாமரை கை. நீ கதவை திறக்கையில் அந்த கையழகை அதிலே வளையல்கள் ஒலிப்பதை நாங்கள் காண வேண்டும். நீ நடந்து வரும் நடையழகால் எங்கள் கண்களுக்கு விருந்திட வேண்டும். மகிழ்ச்சியோடு வர வேண்டும். உன் முக மலர்ச்சியை நாங்கள் காண வேண்டும். அந்த மகிழ்ச்சி எங்கள் வாழ்விலும் மகிழ்ச்சியாகட்டும். சீரார் வளை, வலைக்கு சீர்மை சுழலாயிருத்தல். எம்பெருமானை பிரியாதிருப்பதால் வலை சூழல்வதில்லை. பகவானுடைய கரங்களிலே ஒன்றுக்கு அபயகரம் என்று பெயர். அது நீ பயப்படாதே அஞ்சேல் என்று கூறும் பிராட்டியின் தாயின் கரமும் அவ்வாறு காட்டும். ஆனால் இது ஏற் ஏற்றமுடையது. வைத்தஞ்சல் என்னும் கரம் இவனை பார்த்து, இவன் சங்கு சக்கரதாரியே ஆயுதங்களோடு இருப்பதை பார்த்து நீ பயப்படாதே, நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறும் கை இது.
இப்பாசுரம் எம்பெருமான் ராமானுஜர் வரலாற்றிலே இடம்பெற்றது. திருவரங்கத்திலே ராமானுஜர் பிச்சைக்கு எழுந்தருளும் போது எப்போதும் திருப்பாவை அனுஷ்டானம் செய்து கொண்டே சொல்லியே செல்வாராம். உந்து மத களிற்றான் பாசுரத்திலே பந்தார உரளி வந்து திறவாய் என்று திறவாய் என்று அவர் அடிகள் செல்கையிலே அவரது ஆச்சாரியமான பெரிய நம்பிகள் திருமாலையில் வந்து கதவை திறந்து அத்துழாய் என்ற அவளது மகள் பிச்சை இட்டாளாம். நற்பின்னையை எண்ணி பாடி வந்த ஆச்சாரியார் வந்தவளோ நற்பின்னையாகவே எண்ணி மூச்சாகி விட்டாராம். மூச்சாகி விட்ட மடிக்கிற மழங்கிறார். பயந்து உள்ளே சென்று தந்தை பெரிய நம்பியுடன் தெரிவித்தாள் அப்பெண். ஓஹோ, உந்து மதக்களிற்றாகாதே என்றாராம் ஆச்சாரியார். சூழ்நிலையை மறந்து நற்பின்னையை தன் மகள் வடிவிலே சீடன் கண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து விட்டார் ஆச்சாரியார். இப்பாசுரம் வரலாற்றிலே ஏற்றம் பெற்று விட்டது. சிறப்பாக ஆண்டாள் பாசுரத்திலே ராமானுஜனுடைய ஈடுபாடை தெரிவிப்பது இந்த பாசுரம், இந்த பாடல். வடமொழியிலே வள்ளுவரா வள்ளுவரான நல் ஒரு வடமொழியில ஒரு மிக சிறந்த திறமைசாலியான ராமானுஜரை திருப்பாவை ஜீவர் என்று ஜீயர் என்று போற்றக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழ்ந்தது. அதனால ராமானுஜருக்கு பிடித்த பாசுரம் இந்த பாசுரம், உந்து மத களிற்றான் என்று சொல்லக்கூடிய இந்த பாசுரம். ஏன்னா அவரு இந்த பாசுரத்தை பா யா பார்த்த உடனே ஒரு பிச்சை எடுக்க போகும்போது ஒரு நற்பின்னை தான் எனக்கு போடுறாங்க, அன்னை ஆண்டாள் தான் அந்த பரம்பொருள் தான் எனக்கு இடுது என்ற ஒரு எண்ணத்தை அவர் பண்ணி இறைவனையா நினைக்கிறார். அப்ப அதே மாதிரி நாமளும் ராமானுஜரை போன்று பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்திலே ரங்கநாதனாக இருக்கக்கூடிய நம்ம ஜீவனை அந்த இறையாற்றலோடு இணைக்க வேண்டும் என்கின்ற அற்புத கருத்தை சொல்லக்கூடிய மார்கழி மாதம் பதினெட்டாவது நாள் ஒரு சிறப்பான பாசுரம். இருக்கிற நாளிலே பதினெட்டு என்கின்ற அந்த கூட்டுத்தொகை, அந்த கூட்டம் ஒன்பது வரும். ஒரு தெய்வீக சன் சம்பந்தப்பட்ட பாசுரமாக இந்த பதினெட்டாவது பாசுரம் திகழ்கிறது. யாரெல்லாம் இறைவனை அடைய வேண்டும், யாரெல்லாம் இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும், யாரெல்லாம் இறைவனாக மாற வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள், பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இந்த மார்கழி மாதத்துல யார் இந்த பாசுரத்தை பாடுகிறார்களோ, கேட்கிறார்களோ, பேசுகிறார்களோ, அடுத்தவர்களுக்கு விளக்கி சொல்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் கட்டுப்படும், இயற்கை நீதிகள் கட்டுப்படும், இயற்கையாக வாழ அவர்கள் முயற்சி செய்வார்கள். இந்த பிரபஞ்ச காந்த சக்தி அவருடைய உடலிலிருந்து உச்சங்கால் வரை பரவி இறைநிலையாக மாறும் என்பதைத்தான் அன்னை ஆண்டாள் அவர்கள் மறைபொருள் விளக்கமாக இந்த பதினெட்டாவது பாசுரத்தை சொல்லியிருக்கிறார். அதனாலதான் ராமானுஜரே இதன் மீது இந்த பாடலை கேட்டபோது அவரே மயங்கி அந்த இறைவனோடு இயற்கையோடு அன்னை துணையோடு அந்த பரம்பொருளை அடையிறார். அப்ப அந்த ஒரு அற்புதமான பாசுரத்தை தினந்தோறும் நாம கேட்கணும், வாழ்க்கையில கடைபிடிக்கணும் என்பதை சொல்லி வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்வோம் என்று உங்களை வேண்டி இந்த பாசுரத்தில் ஏதாவது பிழையோ குறையோ சொற்பிழையோ அல்லது வார்த்தை பிழையோ இருந்தால் அடியேனை மன்னிக்கவும். இதில் ஏதாவது நிறைவான கருத்துக்களை அடியேன் சொல்லியிருந்தால் அது அன்னை ஆண்டாளுக்கே போய் சேர வேண்டும் என்று அன்னை ஆண்டாள் திருவடியை வணங்கி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.